SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே தலைவர் ரணில், சாமர சம்பத் பெருமிதம். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அனுரகுமாரவின் முதல் உரை. யாழ் போதனா வைத்தியசாலையில் நடந்த நெகிழ்ச்சி செயல். நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. தலைவனை இழந்த ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கப் போவதாக விஜய் சூளுரை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே. அவரை தவிர யாராலும் இதை ஒன்றிணைத்துக் கொண்டு செல்ல முடியாது. அதில் நம்பிக்கை கொள்ளவும் முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா நேற்றைய தினம் காலை 9 மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மொனார்க் இம்பீரியல் வளாகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதையே மனோ கணேசனின் உரையிலும் குறிப்பிட்டார். பலரும் அதையே குறிப்பிட்டனர். இந்த அரசாங்கம் நீண்ட காலம் இருக்காது. கையில் எடுத்த சோற்றை வாயில் போட்டுக்கொள்ள முடியாத அரசாங்கம். அண்மையில் தேசிய மக்கள் சக்தியில் ரஞ்சன் ஜெயலால் 89ஆம் ஆண்டு காலத்தை ஞாபகப்படுத்தி சண்டித்தனம் காட்டினார். தம்பி, உங்களை விட சண்டியர்தான் ரணில் விக்ரமசிங்க. அன்று நீங்கள் இருந்திருந்தால் நடப்பது வேறு. ஆதலால் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணையாமல் எங்களை அழைக்க வேண்டாம். நாங்கள் வரமாட்டோம். நாங்கள் அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்திலும் பேசுகிறோம், வெளியிலும் பேசுகிறோம். எங்கள் வேலையை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம் என்று அவர் மேலும் தெரிவித்தார். அமெரிக்க நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபை பொது சபையின் 79வது அமர்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் 24 புதன்கிழமை உரையாற்றவுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்ட திருத்தப்பட்ட தற்காலிக பேச்சாளர்களின் பட்டியலின்படி செப்டம்பர் 23 முதல் 29 வரை நடைபெறும் பொது விவாதத்தின் பிற்பகல் அமர்வில் திசாநாயக்க பேச உள்ளார். அரசு தலைவராக தனது முதல் ஐக்கிய நாடுகளின் பொதுசபை உரையில் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல், பொருளாதார மறுமலர்ச்சி முயற்சிகள் மற்றும் காலநிலை நடவடிக்கை, நிலையான வளர்ச்சி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு உள்ளடக்கிய உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை கோடிட்டு காட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலையில் நாயின் பாசம் வெளிப்பட்ட அரிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் கடந்த 19ஆம் தேதி அரிதான இதயத்தை வருடும் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வைத்தியசாலையில் நோயாளிகளை பார்வையிடும் நேரம் என்பதால் உறவினர்கள் பலர் வந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளியை சந்திக்க அவரின் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் திடீரென்று வைத்தியசாலைக்குள் வந்தது. எந்த குழப்பமோ சத்தமோ ஏற்படுத்தாமல் அமைதியாக படுக்கைகளுக்கிடையே நடந்து அந்த நாய் சென்றது. இறுதியில் நேராக தனது உரிமையாளரின் படுக்கை அருகே சென்று நின்றது. வாசனையால் தனது உரிமையாளரை அடையாளம் இனங்கண்டு கண்களில் பாசம் பொங்கி நோக்கிய அந்த தருணம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது.
நோயாளியும் தன் அன்பு நாயை கண்டதும் முகத்தில் மகிழ்ச்சி பொங்க சிரித்துள்ளார். அந்த சிறிய தருணமே அவருக்கு பெரும் ஆற்றலாக அமைந்துள்ளது. அருகில் இருந்தவர்கள் பலரும் மனிதனை விடவும் மிருகங்களின் பாசம் அதிகம் என்று உருகி கருத்து தெரிவித்தனர். நாயின் அன்பும் அதற்கான நம்பிக்கையும் உரிமையாளர் மீதான பற்றும் அனைவரின் மனதையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. நோயாளியின் குடும்பத்தினரும் அந்த காட்சியை கண்டு நிம்மதியடைந்தனர். இந்த சம்பவம் யாழ் வைத்தியசாலையின் வரலாற்றில் ஒரு தனிச்சிறப்பான நிகழ்வாக பதிவாகியுள்ளது. மனிதன் மற்றும் மிருகம் இடையான அன்பின் பிணைப்பை நினைவுபடுத்திய இந்த சம்பவம் அன்பு, உண்மை, நம்பிக்கை ஆகியவை எங்கு இருக்கின்றன என்பதற்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரஹமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மத்திய, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
தலைவனை இழந்த ஈழத்தமிழர்களுக்காகவும் குரல் கொடுக்கப் போவதாக தமிழக முன்னேற்றக் கழக கட்சியின் தலைவர் ஜோசப் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் நாகை மாவட்டத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தின் போது விஜய் இதனை தெரிவித்துள்ளார். தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுப்பது தனது கடமை என்றும் தெரிவித்துள்ளார். திராவிட கட்சிகள் போன்று அறிக்கைகள் மற்றும் வெளியிட்டு ஈழத்தமிழர்களை ஏமாற்றாமல் அவர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் விஜய் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இருந்தாலும் உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கப் போவதாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் ஜோசப் விஜய் மேலும் தெரிவித்துள்ளார். இதுவரை நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்து வந்த நிலையில் முதன்முறையாக விஜய் தனது நிலைப்பாட்டை இன்று வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழர்களின் பிரச்சினை தமிழ்நாட்டில் குறிப்பாக நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் உள்ள கடற்தொழிலாளர்களிடையே உணர்ச்சிகளை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் நமது தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்கள் அவர்கள் இலங்கையில் இருந்தாலும் சரி அல்லது உலகில் வேறு எங்கிருந்தாலும் சரி தாய் பாசத்தை காட்டி ஒரு தலைவரை இழந்து துன்பப்படுகின்றனர் என்று விஜய் தெரிவித்துள்ளார். எனவே அவர்களுக்காக குரல் கொடுக்கப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழர்களுக்கு விஜய் தனது ஆதரவை காட்டுவது இது முதன்முறையல்ல. 2008ஆம் ஆண்டில் இலங்கையில் தமிழ் உறுப்பினர்கள் கொல்லப்படுவதை எதிர்த்து சென்னையில் நடந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். இந்த நிலையில் பிரபாகரனை பாராட்டுவதோடு மட்டுமில்லாமல் கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பது தனது கட்சியின் முதன்மையான முன்னுரிமைகளில் ஒன்றாக இருந்தது என்றும் விஜய் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் கடற்தொழிலாளர்கள் பிரச்சினை குறித்து நீண்ட கடிதம் எழுதிவிட்டு அமைதியாக இருக்கும் திமுக அரசை போல தாம் இல்லை என்றும் கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தமது முக்கிய நிகழ்ச்சி நிரல்களில் ஒன்றாகும் என்றும் அவர் நாகப்பட்டின கூட்டத்தில் கூறியுள்ளார்.
அதே சமயத்துல நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய் பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா? மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழத் தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம்
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே தலைவர் ரணில், சாமர சம்பத் பெருமிதம். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அனுரகுமாரவின் முதல் உரை. யாழ் போதனா வைத்தியசாலையில் நடந்த நெகிழ்ச்சி செயல். நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. தலைவனை இழந்த ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கப் போவதாக விஜய் சூளுரை.